உள்ளவங்களுக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை கூப்பிட்டு நல்ல நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் ஆயுத பூஜை, தீபாவளி எல்லாத்தையும் சிறப்பாக கொண்டாடுங்கள். குறைந்த கட்டணத்தில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்போகிறோம். பேட்டர்ன்கள் போட்டு தரோம். குறைந்த கட்டணத்தில் பேட்டர்ன்கள் வழங்கப்படுகிறது. அதனால் எல்லாரும் வாங்கி தீபாவளியை கொண்டாடிட்டு ஆயுத பூஜையும் கொண்டாடுங்கள். சிறந்த முறையில் எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். எல்லாருமே வாங்கி மகிழுங்கள். இந்த ஆயுத பூஜையை சிறப்பான முறைகள் கொண்டாடி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இங்கே இருக்கிற கடை வச்சிருக்கிறவங்களும் பெண்மணி வீட்டில் தைக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளுக்கும் என்னுடைய இந்த ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை கூறிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ளே சொல்லுங்கள். உயரம் 15.5. 15.5 கோடு போட்டுருவோம். 44 3.25 வைக்கிறேன். இது 3.5 வைக்கிறேன். இது 3.25, இது 3.5. கழுத்து இறக்கம் எவ்வளோ? கழுத்து இறக்கம் வந்து 8.5. இப்போ 3.25 இங்கே வைக்கிறேன். பின் கழுத்து 8.5 கோடு போட்டோம். இது 3.5. தச்சானா 3 இன்ச்சு ஃபினிஷிங் வர மாதிரி வச்சுருக்கேன். 44 இன்ச்சு பாடி 3 இன்ச்சு ஃபினிஷிங் வேணும். முண்டா இறக்கம் எவ்வளோ? 5.25 இறக்குறேன். C2 44, 11 plus ஒரு முக்கால், 11.75. 11.75 இப்படி வச்சுருங்க. இப்படி இது இங்கே 11 வச்சுட்டு இப்படியே கிராஸாக வந்தீங்கன்னா 11.75 இப்படி வரும்.
11.75. இடுப்பு 37, 9.25, 1.25, 1.5. இது வந்து இந்த பேட்டர்ன் வந்து சென்னைக்கு போக போது 40 44 போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த பேட்டர்ன் போட்டுட்ருக்கேன். லைட்டாக இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கோங்க. கால் இஞ்சாவது அரை இஞ்சாவது வச்சுங்க. ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் 20, 10 வருதான்னு பார்த்துருவோம். இப்போ பேட்டர்ன் கொஞ்சம் இறக்கி விடணும். 6 இன்ச்சு நான் போய்க்கிறேன். ஏஹெச் 20 வரணும். 20க்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றுறோம். 20 வந்துடுச்சு. இதில் பாதி, 6ல் பாதி 3. அழகாக கோடு போட்டோம். திருப்பி ஒரு வாட்டி பழக்க போகிறேன். 10 கரெக்டாக இருக்குது. இப்போ ரவுண்டு பார்த்துட்டோம். ஏஹெச் 20, 10 கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் பாதி, இதில் பாதி 5 ஒரு புள்ளி. இப்போ உயரம் 15.5, 4.5 இன்ச்சு அவசியம் இருக்கணும். 4.5 இன்ச்சு அவசியம் வைங்க. இப்போ பேக் போட்டோம். இப்போ ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட் வந்து 11, 11 கரெக்டாக வரும். இந்த இடத்துல வச்சிங்கன்னா 11 வரும். இதை கழிச்சோம்னா கரெக்டாக என்ன விடையோ அது வந்துடும். இப்போ பேக்கு வெட்டுறதை பார்த்துட்டீங்க. இது 44 இன்ச்சு பேட்டர்ன் போட்டுட்ருக்கோம். 44 இன்ச்சு பேட்டர்ன் சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன் நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ பேக் வெட்ட போகிறோம்.
6.75 வச்சுருக்கோம். 6.25 வைக்கிறேன். 3.5. இப்போ 6 இன்ச்சு இங்கே இறக்கியிருக்கோம். 5.5 இறக்குனா போதும். ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட் வந்து 11. இங்கேருந்து 4.5 இன்ச்சு நவுத்திக்கிறேன். ஃப்ரண்ட் கழுத்து, ஃப்ரண்ட் நெக் வந்து 7.5, 6.5 வைக்கிறேன். கழுத்து தச்சது போக 8.5 இன்ச்சு வேணும். 8.5 இன்ச்சு இருக்கான்னு பார்க்க போகிறோம். 8.5 இன்ச்சு இருக்குது. இப்போ 44, 44 3 பிடிச்சோன்னா 14.5, 14.5. அரை இன்ச்சு டாட்டுக்காக வச்சுட்டேன். 4 இன்ச்சு டாட்டு. 7, 3.5, 1.75, 1.75 வைக்கிறேன்.
இப்போ C1 42 10.5. இது வந்து சென்னைக்கு போகக்கூடாது. 100 ரூபா பேட்டர்ன், 100 ரூபா பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். 3.5 4, இது 3.5, இது 4, 6.25, 5.75, 6.25 இங்கே இறக்கிருங்க. இடுப்பு 37. 3.25, 9.25ல் 3.25 போச்சுன்னா 6, 5.75 வைக்கிறேன். இதுக்கு இதுக்கு ஸ்கேல் வச்சுருங்க. இந்த சென்ட்ரு 44, 11.25 வருதான்னு பாருங்கள். 11.25 அக்யூரேட்டாக வந்துருச்சு, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இதை அரைஞ்சி இருந்தால் போதும், ரொம்ப லூஸ் வேணாம். அரைஞ்சி வச்சுருங்க. இப்போ ஏஹெச் வந்து நம்மளுக்கு 10 வேணும். 10 வருதான்னு பார்க்க போகிறோம். 9.75 தான் வருது. கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். வேணும்னா மட்டும்தான் நீங்கள் இறக்கிக்கணும். வச்சிட்டோம். ஏஹெச் 10. ஃப்ரண்ட்டு போட்டோம். இப்போ இங்கே மார்க்கு.
ஃப்ரண்ட்டு போக்கு பேக் போட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டிட்டு கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டிட்டோம். வெட்டின பிறகு கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டிட்டோம். வெட்டின பிறகு ஷோல்ட்ரு சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது. ஒரு புள்ளி கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு புள்ளி கரெக்ட் பண்ணிடணும். எல்லாமே கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டோம். ஃப்ரண்ட் நெக்கு தச்சோடனே 8.5 வர மாதிரி வச்சுருக்கேன். 8.5 ஓகே, எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை நீளம் 8, 8.5 நான் வைக்கிறேன். கை லூஸ் 15, 7.5 வைக்கிறேன். ஏஹெச் 20, 9, 10. 4.5 இறக்கணும்.
இது சென்னைக்கு 44 இன்ச்சு பேட்டர்ன் 40 ரெண்டுமே போட்டு அனுப்புகிறோம். இப்போ கை வெட்டிகிட்டு இருக்கோம். கையோட கவர் தட்டு வெட்டுறோம். கை இந்த மாதிரி தான் வெட்டணும். கை வந்து நல்லா ரவுண்டு கொடுத்து கரெக்டாக 44 இன்ச்சு பாடிக்கு தகுந்த மாதிரி நம்ம கை வெட்டிடுறோம். இது எல்லாருமே பார்த்து இதை இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு சரியாக இருக்கான்னு கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு தான் இது சென்ட்ரு கரெக்டாக வந்துச்சு, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்படி தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இப்படி வச்சு பார்த்துங்க. அப்படி மெதுவாக வச்சு பாருங்கள். மெதுவாக வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஓகே, இப்போ பட்டி வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.
இங்கே ஒரு அர்க்காட் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.75, 4, 3.75 வரணும். 3.75ஓட கூடுது. எல்லாம் சரிக்கு சமமாக இருக்கணும். 3.75, 4, 3.75. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ தான் வச்சு பார்க்கணும். இப்போ பட்டி வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ பட்டி வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது சென்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்க பேட்டர்ன். 3.5 வைக்கிறேன், 2.5 வைக்கிறேன்.
அழகாக வந்து பட்டி வெட்டிட்டோம். இப்போ இடுப்பு 9.25, 8.75 வைக்கிறேன். கரெக்டாக அந்தந்த கோட்டில் அது அது உட்காந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக பட்டி எல்லாமே உட்காந்துருச்சு, எல்லாமே வச்சுட்டோம். இங்கே 8.75, இது வந்து 3.5, இது 2.5, இது 3.5, இது 4. எல்லாமே அக்யூரேட்டாக போட்டு அந்த கோட்டில் தைச்சி அழகாக கீழே போட்டுருவாங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும், இது மாதிரி தைக்கணும். இது மாதிரி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் கோடில் தைச்சி வெளியே போடுற மாதிரி கட்டிங் பண்ணி பாருங்கள். நிச்சயம் வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். இப்போ பட்டி நம்ம வெட்டியிருக்கோம். கை வெட்டினதை பார்த்துட்டிங்க. ஃப்ரண்ட்டு பேக் இது வந்து சென்னைக்கு 44 இன்ச்சு பேட்டர்ன், 40 இன்ச்சு பேட்டர்ன், 2 பேட்டர்ன் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அனுப்பக்கூடிய பேட்டர்ன். இதே மாதிரி வெட்டி தச்சு பாருங்கள், நிச்சயம் வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். இது சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன், 100 ரூபா பேட்டர்ன். இதே மாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும்.